நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்தனை களம் சரிங்களா? பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய அளவியல் பாடத்தில் இருக்கக்கூடிய சிந்தனை களம். இது உருளையில் சார்ந்த சிந்தனை களங்கள் கேள்வி தான் இங்கே இடம்பெற போகுது. ரைட். ஸோ இப்போ அங்கே பாருங்கள், என்ன கொஸ்டின்ற விஷயத்தை நம்ம ஈஸியாக ரொம்ப ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம், ஆன்சரும் தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு ஓர் அலகு தடிமனும் ஆறு அலகு ஆரமும் கொண்ட ஹச் வட்டவில்லை, ஓகேவா, வட்டவில்லை ஒன்றின் மீது ஒன்றாக அடுக்கும்போது, ஓகேவா, தோன்றும் உருவம் என்னன்னு கேட்குறேன், அதோட வலைப்பரப்பு என்னன்னு கேட்குறேன். ரைட், ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், அவங்க கொடுக்குற கொஸ்டினில் சிங்கிள் லைனில் ஆன்சர், ஒன்றின் மீது ஒன்றாக, ஓகேவா, வட்ட வில்லு, ஓகேவா. ஸோ வட்ட வில்லு, வட்ட வடிவத்தில் இருக்கக்கூடிய பொருளை என்ன பண்ணோம் அப்படின்னா இப்படியே அடுக்கிக்கிட்டே போனோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது என்ன கிடைக்கும் அப்படின்னா உருளை கிடைக்கும். என்ன கிடைக்கும்? உருளை. ஸோ அப்போ முதல் கேள்விக்கு பதில் எழுதிட்டேங்க, உருளை. ரைட். ஸோ வலைப்பரப்பு நமக்கு தெரியும். வலைப்பரப்பு அப்படின்னா எத்தனை அளவு? ரெண்டு அளவு. ஸோ ஹச் ஒன்று இருக்கும், ஆறு இருக்கும், வளைஞ்சிருக்கிறதால பை. ஸோ இப்போ ரெண்டு ஆறு, ஓகேவா, வலைப்பரப்பு அப்படின்னு தெரியும். ஸோ இந்த இடத்துல ஓகே, இந்த ரெண்டு இதில் தான் நம்ம செய்வோம். ஸோ டூ, ஓகேவா, ரெண்டு ஞாபகம் வச்சுங்க, two pi r h. So இதுதான் உருளையோடைய வலைப்பரப்பு ஃபார்முலா, ஓகேவா. இந்த ஏன் இங்கே டூ புறம் தெரியுதா? ரெண்டு வளைஞ்சிருக்கிறது, இந்த ஏரியா ஒன்று வளைஞ்சிருக்கும், அதேமாரி இந்த இடத்துல வளைஞ்சிருக்கும். ஸோ இப்போ இதுதான் வலைப்பரப்பு. ஸோ ரெண்டு வட்டத்தை தவிர, ஓகேவா, ஸோ ரெண்டு ஆறு சுற்றும். ஸோ அதனால தான் ரெண்டு போகிறோம், டூ பை ஆர் ஹெச், ஓகேங்களா. ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஸோ மொதல் கொஸ்டின். ரெண்டாவது கொஸ்டின் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப ஈஸி. ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்தின் இரு மடங்கு, ஓகே, எனில் எனில் வலைப்பரப்புக்கும் அடிப்பரப்புக்கும் உள்ள தொடர்பை காண்க. ரைட், இந்த இடத்துல தான் கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஓகேவா, இங்கே பாருங்கள், ஆரம், ஓகேவா, அதன் உயரத்தின் இரு மடங்கு. ஓகே, எங்கெங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கெல்லாம் என்ன போட போகிறோம் அப்படின்னா டூ ஹெச்னு போட போகிறோம். என்னது? டூ ஹெச்னு போட போகிறோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இங்கே வலைப்பரப்புக்கும் ஓகே அடிப்பரப்புக்கும் என்ன தொடர்பு? ஸோ வலைப்பரப்பு நமக்கு தெரியும், என்னது? ஹச்சு, ஓகேவா, ஆறு பை ரெண்டு, இதுதான் வலைப்பரப்பு. இந்த அடிப்பரப்பு அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுங்க, உருளையோட அடிப்பரப்பு அப்படின்னா வேறு யாரும் இல்லை, இதுதான். ஓகே, ஸோ இதுதான். நல்லா ஞாபகம் வச்சுங்க, எங்கெங்கெல்லாம் நீங்கள் அடிப்பரப்புன்னு வார்த்தையை யூஸ் பண்ணுறீங்களோ அது யார் அப்படின்னா வட்டத்துடைய பரப்புன்னு அர்த்தம். வட்டத்துடைய பரப்பு, ஓகேங்களா. ரைட்டு, வட்டம்னா நமக்கு தெரியும், பை யூஸ் பண்ணுவோம். ஓகே, பரப்பு அப்படின்னா ரெண்டு அளவு. ஸோ ஹச் யூஸ் பண்ண முடியாது. ஸோ ரெண்டு அளவும் யார் தான் யூஸ் பண்ணுவோம்? ஆறு தான் யூஸ் பண்ணுவோம், ஓகேங்களா. ரைட்டு, இதுக்கு உள்ள தொடர்பு என்னன்னு பார்க்க போகிறோம். இங்கே தொடர்புக்கான விஷயத்தை இங்கே கொடுத்துருக்காங்க. ஹச் எங்கெங்கெல்லாம் ஹச் இருக்கோ அங்கெல்லாம் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? ரெண்டு சாரி எங்கெங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கெல்லாம் என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? டூ ஹச்னு யூஸ் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். ஸோ எங்கெங்கெல்லாம் ஆறு இருக்கோ அங்கே என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? டூ ஹச்னு யூஸ் பண்ண போகிறீங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த பையக்கு இந்த பையன் என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இப்போ பாருங்கள், ரெண்டு இன்ட்டு ஆறுக்கு பதிலா என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? டூ ஹச்சு, ஓகேங்களா. ரைட்டு, இங்கே ஒரு ஹச் இருக்குது. ரைட், அவ்வளோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், ஆறுக்கு பதிலா என்ன யூஸ் பண்ண போகிறீங்க? Two h whole squared. Right, அவ்வளோதான். பாருங்கள், இது ரெண்டு ரெண்டு நாலு ஹச் ஸ்கொயருங்களா? ரைட். அதேமாதிரி இங்கே ஸ்கொயர் பண்ணால் எவ்வளவு? நாலு ஹச் ஸ்கொயரு. இது ரெண்டும் என்ன வந்துருச்சு? சமமாக வந்துருச்சு. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா வலைப்பரப்புக்கும் அடிப்பரப்புக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்னா ரெண்டுமே சமம். இந்த கண்டிஷனில், எந்த கண்டிஷனில்? ஆரம் அதன் உயரத்திற்கு இரு மடங்கு எனில், ஓகேவா? ஒரு உருளையின் ஆரம் அதன் உயரத்திற்கு இரு மடங்கு எனில் இந்த கண்டிஷனில் வலைப்பரப்பும், ஓகேவா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வலைப்பரப்பும் அடிப்பரப்பும் என்னவா மாறிடுது? சமமாக மாறுது. அதான் இதுக்குள்ள தொடர்பு. புரியுங்களா? ரைட். ஸோ அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சு போச்சு. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள். அடுத்து மூணாவது என்ன கொஷின் கொடுத்துறாங்க பாருங்கள். மூணாவது கொஷின் என்ன அப்படின்னா பன்னிரெண்டு மீட்டர் நீளமும் அஞ்சு மீட்டர் அகலமும் கொண்ட இரு செவ்வக வடிவ, ஓகே, இரு செவ்வக வடிவ அலுமினிய தாள்களை, ஓகேங்களா, ஒன்று, ஓகேவா, ஒன்று நீளத்தை அடிப்படையாக கொண்டும் மற்றொன்று அகலத்தை அடிப்படையாக கொண்டும் சுற்றுவதன் மூலம் இரு நேர்வட்ட உருளைகள் உருவாக்கப்படுகிறது. புரியுங்களா? இரு நேர்வட்ட உருளை உருவாக்கப்படுகிறது. கொஸ்டின் எனில் அவற்றின் வலைப்பரப்புகளுக்கு இடையே உள்ள விகிதத்தை காண்க. வலைப்பரப்பு, ஓகேங்களா? ரைட். ஸோ அப்போ என்ன அப்படின்னா பன்னெண்டு மீட்டர் நீளமும் அஞ்சு சென்டிமீட்டர் அகலமும் கொண்ட, ஓகேங்களா, இரண்டு செவ்வக வடிவது, அதாவது என்னென்னா ரெண்டு செவ்வக வடிவத்தில் இருக்குது. ஓகேங்களா? ரைட். இது ஒன்று. இது நீளம் எவ்வளவு? பன்னிரெண்டு. ஓகேங்களா? இது அகலம் எவ்வளவு? அஞ்சு சென்டிமீட்டர். இதேமாரி ரெண்டு இருக்குப்பா. ஓகேங்களா? இதே கண்டிஷன் தான். ஸோ பன்னிரெண்டு அஞ்சு. ரைட். இவ்வளோ தான் ரெண்டு செவ்வகம். ரைட். இது மொதல் கண்டிஷன் சொல்லியிருக்கான் பாருங்களேன். இதுதான் சொல்லியிருக்கேன் அப்படின்னா ஒன்று நீளத்தை அடிப்படையாக கொண்டும். ஸோ அப்போ நீளத்தை அடிப்படையாக கொண்டு, ஓகேங்களா, இப்போ நம்ம சுற்றும் போது, ஓகேவா, நமக்கு உருளை கிடைக்கும். என்ன கிடைக்கும்? உருளை கிடைக்கும். புரியுங்களா? ரைட். ஸோ உருளை கிடைக்கும் போது, ஓகேங்களா, இப்போ இதில் யார் ஹச்சுனா பன்னிரெண்டு தான் ஹச்சு. ஓகேவா? ரைட். ஸோ வலைப்பரப்பு நமக்கு தெரியும். வலைப்பரப்பு ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கோம்? ஹச்சு ஆறு பை யூஸ் பண்ணியிருப்போம் ரெண்டு. ஓகேங்களா? ரைட். இப்போ பாருங்கள், இப்போ இங்கே யார் ஹச்சு அப்படின்னா பன்னிரெண்டு தான் ஹச்சு. ஓகேவா? இங்கே யார் சுற்றளவு யார் அப்படின்னா இதுதான் சுற்றளவு, அஞ்சு தான் சுற்றளவாக மாறி இருக்குது. ஓகே, அகலம் தான் சுற்றளவாக மாறி இருக்கும், அப்படி தானே? ரைட். அவ்வளோதான், வெரி சிம்பிள். ஸோ அப்போ இந்த சுற்றளவுக்கு போல் நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்? அஞ்சுன்னு யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஹைட்டுக்கு பக்கத்தில் பன்னிரெண்டு. ஸோ இதுதான் வலைப்பரப்பு ஃபார்முலா. ஓகேங்களா? ரைட். இப்போ அடுத்த கொஸ்டின் என்ன சொல்லியிருக்கான் பாருங்கள். மற்றும் அகலத்தை அடிப்படையாக கொண்டு, அகலத்தை வச்சு, ஓகேவா? ரைட். அப்போ இதை வச்சு, ஓகேவா, இதை வச்சு உருளை ரெடி பண்ணுங்க அப்படிங்கிறான். ஸோ அப்போ இதை வச்சு நான் உருளையை என்ன பண்ண போகிறேன்? ரெடி பண்ணுறேன். ரைட். அப்படின்னா ஹச்சு யார் அப்படின்னா அஞ்சு தானே. அடி சுற்றளவு யார்? பன்னிரெண்டு தான். ஓகேவா? ரைட்டு. ஸோ சேம் அதே தான். ஸோ அப்போ வலைப்பரப்பு ஃபார்முலாது ஹச்சு போடுவோம், ஆர் போடுவோம், பை யூஸ் பண்ணுவோம், டூ டைம்ஸ் ஆறு. ஓகேவா? ரைட். அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த இடத்துல அடி சுற்றளவு யார் அப்படின்னா பன்னிரெண்டு. ஸோ பன்னிரெண்டு. ஹச்சோட வேல்யூ என்ன? அஞ்சு. ரைட், ஓகேவா? ரைட். ஸோ இது ரெண்டையும் பிரிக்கின அளவு அறுபது, இதுவும் எவ்வளோ தான்? அறுபது. ஸோ என்ன கொஸ்டின் கேட்குறான்? இடையே உள்ள விகிதத்தை காண்க. ஒன்றுமே இல்லை. ஸோ இதோட ஆன்சர் நமக்கு என்ன வருது? அறுபதுன்னு வருது. இதோட ஆன்சர் என்னது? அறுபது. சரி, சிம்பிளிஃபை பண்ணால் ஒன்று is to ஒன்று. ஓகே, ஒன்று is to ஒன்று. ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. புரியுங்களா? ஸோ அப்போ சிந்தனை களமுக்கான விஷயம் இவ்வளோ தான். புரியுங்களா? சிந்தனை களத்துக்கான விஷயம் இவ்வளோ தான். ரைட். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா முன்னேற்ற சோதனை இல்லை. ஸோ அது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ சிந்தனை களம் கொஷின் மூணு கொஷின் தரவாக போட்டுடலாம். புரியுங்களா? ரைட். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.